வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது அட்சயா சபரிமுருகன். ஆண்டிற்கு 60 கோடி ரூபாய் அளவில் விற்பனை நடைபெறும் திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்க பேரவை கூட்டத்தில் நிர்வாக இயக்குநரை நோக்கி செருப்பு வீச்சு, பாஜக பிரமுகர் உள்ளிட்ட 3 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே திருபுவனத்தில் இந்தியாவிலேயே கடந்த 68 ஆண்டுகளாக பட்டு உற்பத்தி தொடர்ந்து லாபத்தில் இயங்கி வருகிறது. ஆண்டிற்கு 60 கோடி ரூபாய் விற்பனை இலக்கை அடைந்து வரும் திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கத்தின் 68வது பேரவை கூட்டம் நடைபெற்றது. ஆண்டறிக்கை புத்தகம் வெளியிட்டதில் பிரதமர் படம் இடம்பெறவில்லை என பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் கடந்த சில நாட்களாக கோரிக்கை வைத்து வந்த நிலையில் கூட்டம் நிர்வாக இயக்குனர் மாதேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. முன்னெச்சரிக்கையாக திருவிடைமருதூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் தலைமையில் ஏராளமான போலீசார் சங்கத்தின் வெளியே குவிக்கப்பட்டிருந்தனர். கூட்டத்தில் சங்க உறுப்பினர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஆண்டு அறிக்கை படிக்கும் போது போனஸ் தொகை தொடர்பாக கேள்வி எழுப்பி சங்க மேலாண் இயக்குனர் மாதேஸ்வரனை நோக்கி சங்க உறுப்பினர் செருப்பை எடுத்து வீசினார். செருப்பு சங்க மேலாளர் ஜெயமாலா மீது பட்டதால் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் சங்கத்தில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. உடனடியாக சங்க உறுப்பினர்கள் செருப்பு வீசிய நபர் பாஜக பிரமுகர் நாகேந்திரன் உள்ளிட்ட 3 நபர்களை திருவிடைமருதூர் போலீசில் ஒப்படைத்தனர். பரபரப்பான சூழலுக்கு பிறகு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தொடர்ந்து கூட்டம் நடைபெற்றது. G3 செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் துரை தினேஷ்குமார், செய்தி தொடர்பாளர் சரண்ராஜ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.